கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இன்றைய வார்த்தை எபிரேயர் பதிமூன்று ஐந்து. நான் உன்னை விட்டு விலகுவதுமில்லை, உன்னை கைவிடுவதுமில்லை என்று அவர் சொல்லியிருக்கிறாரே. எத்தனை பேர் இந்த வார்த்தையை விசுவாசிக்கிறீங்க? ஒரு ஆமேன்னு சொல்லுங்கள். ஆண்டவர் வாக்கு கொடுத்துருக்கிறாரே, தேவன் நம்மோடு பேசியிருக்கிறாரே, நான் உன்னை விட்டு விலக மாட்டேன், உன்னை கைவிட மாட்டேன். இந்த வார்த்தையை நம்ம என்றைக்காவது நம்பியிருக்கோமா? ஆண்டவர் நம்ம கூட இருந்தால் நமக்கு எவ்வளோ ஒரு சந்தோஷம் இருக்கும்ல. ஆனால் நம்ம விசுவாசிக்கிறதே இல்லை. கர்த்தர் உங்கள் கூட தான் இருக்கிறார் என்பதை மறந்துடுறீங்க. அவர் வாழ்க்கை படகுல உங்களோடு கடந்து வருகிறார் என்பதை மறந்து இன்றைக்கி நிறைய பேர் என்ன செய்கிறோன்னா பயந்து நடுங்கி கொண்டிருக்கிறோம். அதனால் நாம் என்ன செய்யணும்னா தைரியம் கொண்டு கர்த்தர் எனக்கு சகாயர் அப்படின்னு நம்ம சொல்லணும். ஆண்டவர் எனக்கு சகாயம் பண்ண முடியாது, என் கூட இருக்கிறாரு, நான் பயப்பட மாட்டேன். மனுஷன் எனக்கு என்ன செய்வான் என்று சொல்லலாமே. மனுஷன் எனக்கு என்ன செய்ய முடியும்? கர்த்தர் எனக்கு சகாயம் பண்ண முடியாது, எனக்கு உதவி செய்ய முடியாது, என்னோடு இருக்கிறாரு, நான் எந்த மனுஷனும் எனக்கு விரோதமாக எழும்ப முடியாது என்று சொல்லி விசுவாச வார்த்தையை நீங்கள் சொல்லணும். ஏனென்றால் அவர் உன்னை விட்டு விலகலை, உன்னை கைவிட மாட்டேன், நான் உன்னோடு இருக்கிறேன் என்று வாக்கு கொடுத்துருக்கிறார். இந்த நாளில் நிச்சயமாக கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். அதனால் நீங்கள் தைரியம் கொண்டு கர்த்தர் எனக்கு சகாயர் என்று சொல்லுங்கள். ஆண்டவர் எனக்கு சகாயம் பண்ண முடியாது, என் கூட இருக்கிறார், ஒத்தாசை எனக்கு கொடுப்பாரு, அதனால் தேவன் என்னோடு இருக்கிறார், நான் பயப்பட மாட்டேன்னு சொல்லி இந்த நாளில் முற்றிலுமாக உங்களை அர்ப்பணிங்க. இந்த நாளுக்கு உண்டான ஆசீர்வாதத்தை கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பாராக. என் தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். ஆமென்.